என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மூணாம் உலக போர்ன்றது வந்து america வும் ரஷ்யாவும் america வும் சீனாவும் நேரடியாக மோதாது. இது மாதிரி ஃப்ராக்சி நாடுகளை வச்சு தான் மோதும். அதை நோக்கி உலகம் போகுது. இந்த போர் தொடர்ந்தா இந்தியா மிகப்பெரிய அளவில் வந்து பொருளாதார நலிவுக்குள்ளாகும், பொருளாதாரம் சரியும். ஏன்னா எண்ணெய் விலை எண்ணெய் கூடிருச்சு. நீங்கள் எண்ணெய் விலை கூடிருச்சுனாலே நம்ம வந்து இங்கே மற்ற எல்லா விலையும் கூடும். இஸ்ரேலும் உக்ரைனும் இந்தியாவும் கிட்டத்தட்ட அந்த நிலைக்கு வந்து இருக்குது. அப்படி போச்சுன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய அழிவை நோக்கி வந்து போகும். அப்படி போகாமல் தடுக்கணும்னா இந்த தீவிர வலதுசாரி தேசியவாதிகளை இந்த தேர்தலில் வந்து நம்ம வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனுப்புறது தான். படை வீரர்கள் எண்ணிக்கையில் இஸ்ரேல்கிட்ட வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் பேர் தான். ஆனால் ஈரான்கிட்ட அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் பேர் இருக்கு. இராணுவ டேங்குகள் வந்து இஸ்ரேல்கிட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு இருக்குது, ஈரான்கிட்ட நாலாயிரத்தி எழுபத்தொன்று இருக்குது. இன்னொரு மடங்கு அதிகமாக இருக்குது. அதே போல் போர்க்கப்பல்கள் இஸ்ரேல்கிட்ட அறுபத்தி ஏழு இருக்குது, ஈரான்கிட்ட நூற்றி ஒன்று இருக்குது. அதை விட கூடுதலாக தான் இருக்குது. ஐம்பது பர்சன்ட் இந்தியா இஸ்ரேலுக்கான வைர வியாபாரம் நடக்குது. ஐம்பது பர்சன்ட் உலக வைர வியாபாரத்தில் ஐம்பது பர்சன்ட் இந்தியாவுக்கு இஸ்ரேல் நடக்குது. இந்தியாவுள்ள வைர வியாபாரிகள் யார்? எல்லாரும் யார்? குஜராத்தை சேர்ந்த modi யின் ஆதரவாளர். ஆனால் காந்திய தேசத்தந்தையாக வைத்திருக்கும் ஒரு நாடு இன்னைக்கு வந்து இஸ்ரேல் பின்னாடி வந்து இந்தியா போய் வந்து நிற்கிது. என்ன காரணம்? வேற ஒன்றும் காரணம் இல்லை, அதானியும் குஜராத்திகளும் தான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், இஸ்ரேல் நாட்டில் உள்ள ஹைஃபான்னு ஒரு போர்ட் இருக்கு. இரவு சுமார் எட்டு மணிக்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூறு, அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா காக்டெயில் அட்டாக் அப்படின்னு அதை சொல்கிறாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
மறுபடியும் ஒரு உலக போர் சூழல் நிகழும் போது ஒரு சின்ன அறிகுறி தென்பட ஆரம்பித்திருக்கிறது. ஆஹ் நேரடியாக போரில் ஈடுபடாத iran பார்த்தீங்கன்னாக்க இப்போ இஸ்ரேலை தாக்க ஆரம்பித்திருக்கிறது. பாலஸ்தீன இஸ்ரேல் போர் முடிவு பெறுவது போல் தெரியவில்லை. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு மூன்றாம் உலக போர் தொடங்கிருச்சோ அப்படின்ற அச்சம் எனக்கு வந்து உருவாயிருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், ஏற்கனவே மூன்றாம் உலக போரின் ஒரு முதல் கட்டமாக ஒரு போர் ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம கிட்டத்தட்ட எல்லாரும் மறந்துட்டோம். ரஷ்யா உக்ரைன் போர்.
ஆமாம்
ஒரு பக்கம் ரஷ்யா அதன் நட்பு நாடுகள் வந்து நிற்கிறாங்க, இன்னொரு பக்கம் உக்ரைன் பின்னாடி america உம் நேட்டோ நாடுகள் நிற்கிறாங்க. ஒரு பிராக்சி வார் அங்கே வந்து ஃபுல்லாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா வந்து உக்ரைன் வந்து இவ்வளோ காலம் ரஷ்யாட்ட வந்து தாக்கு பிடிக்கவே முடியாது. america உம் அதன் கூட்டு நாடுகளும் பின்னாடி நின்று வந்து உக்ரைனுக்கு எல்லா ஆயுதங்கள், ஆட்கள், மிலிட்ரி பலம், பணம் எல்லாத்தையும் வந்து கொடுக்கறதுனால தான் இன்றைக்கி ரஷ்யாவை வந்து ரஷ்யாவை எதிர்த்து இவ்வளோ நாள் வந்து உக்ரைன் வந்து நிற்க முடியுது. அதில் america உம் அதன் கூட்டணி நாடுகளும் வந்து குறிப்பாக உலக பொருளாதாரத்தில் அவங்க எப்பயுமே கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது அவங்க தான். எண்ணெய் வர்த்தகம் அது டாலரில் தான் நடக்கணும் அப்படின்னு.
ஆமாம்
இப்போ ரஷ்யா வந்து அதை உடைச்சு அவங்க வந்து எண்ணெய் வர்த்தகத்தை வந்து அவங்க நாட்டு ரூபாயிலே வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. அதன் தன்னை தொடர்ந்து தான் வந்து america உக்ரைனை வச்சு உக்ரைன் மூலமாக ரஷ்யாவை சுற்றி வளைச்சு ஒரு பிரச்சனையை உருவாக்கி ரஷ்யாவை இன்னைக்கு சண்டைக்கு இழுத்து ரஷ்யாவோட பொருளாதாரத்தை அழிக்கிறது அப்படின்ற வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று இது இதுவே ஒரு மூன்றாம் உலகப் போரோட பிராக்சி வார் அங்கே தொடங்கிடுது. இப்போ ரெண்டாம் கட்டம் இன்னொன்று வந்து தொடங்குச்சு. ஒன்று போன போன வருஷம் காசா முனை பகுதியிலிருந்து இஸ்ரேலுக்குள்ளே வந்து ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது தொடர்ச்சியாக இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதமாக அந்த போர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேல் கடுமையாக வந்து தாக்குது. காசா முனை மட்டுமல்ல, மேற்கு பகுதியை வந்து தாக்குறாங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு மேலே வந்து அவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு இனப்படுகொலை அங்கே வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்
ஆனால் இனப்படுகொலைக்கு ஆதரவாக america, ஜப்பான், ஜெர்மனி, இங்கிலாந்து எல்லாம் வந்து கூட நிற்கிறாங்க. அந்த போர் நடந்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில இன்னைக்கு அடுத்த கட்டமாக அந்த போர் வந்து விரிவடைஞ்சிருக்கு. இது வந்து இருக்கிறதுல இதுவரை நடந்ததிலே சிக்கலான ஒரு பிரச்சனை.
ஓ
ஏன்னா வளைகுடா நாடுகளில் ஒரு போர் நிகழ்ந்தால், பெரிய அளவில் ஒரு போர் நிகழ்ந்தால் அது உலகத்தை கடுமையாக பாதிக்கும். வளைகுடா நாடுகள் மையப்படுத்தி தான் எண்ணெய் வர்த்தகன்றது உலகத்தில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
எண்ணெய் வர்த்தகம் சிக்கலாச்சுன்னா இன்னைக்கு தங்க விலை கூடுறதுலேருந்து விலைவாசி கூடுறது வரை வந்து பல நாட்டின் பொருளாதாரம் அழிகிறது, எல்லாமே வந்து நடக்கும்.
உலக அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
உலக அளவில் கடுமையான தாக்கம் இருக்கும். அதை நோக்கி வந்து தான் போகுது பிரச்சனை. இப்போ என்ன அதில் நடந்துச்சு அப்படின்னா, இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை வந்து நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கும்போது இஸ்ரேல் என்ன பண்ணுறான்னா, america மற்ற நாடுகள்லாம் ஒரு லெவலுக்கு மேலே நீ வந்து அங்கே வந்து போதும் நிறுத்து அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்துடுச்சு. ஏன்னா america தான் இஸ்ரேலுக்கு முழுக்க நிதி உதவி கொடுக்குது.
ஆமா,
america வில் அது கடுமையான எதிர்ப்பு இருக்குது. america வில் உள்நாட்டில் மக்கள் போராடுறாங்க. காசை இது பாலஸ்தீன் மீதான போரை நிறுத்துன்னு சொல்லி யூதர்களே போராடுறாங்க, உலகம் முழுவதும் போராடுறாங்க, எல்லாரும் போராடுறாங்க. இஸ்ரேலுக்குள்ளேயும் வந்து போராட்டம் தீவிரமாக இருக்குது, போரை நிறுத்து, நீ வந்து பிணைய கைதிகளை மீட்டுட்டு வா அப்படின்னு. ஆனால் வந்து இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு வந்து அவர் வந்து அவர் பவரை வந்து தக்க வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப அவருக்கு முக்கியமாக இருக்குது. america சொல்படி கேட்கறது அப்படின்றது. ஏற்கனவே அவரோட மதிப்பு ரொம்ப குறைஞ்சி கீழே போய் ஜுடிஷியரி பவரை அவரை கை வச்சு அதில் ஏராளமான போராட்டம் வெடித்த பிறகுதான் அவர் இந்த போரை வந்து கையில் எடுக்கிறார். அவரோட எப்படி ராஜபக்சே வந்து செஞ்சாரோ அதே வேலையை தான் நெதன்யாகு வந்து செய்கிறார்.
அது
அதன் தொடர்ந்து தொடர்ந்து இன்னைக்கு வரையும் அந்த போர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இதில் பிணைய கைதிகள் இதுவரை மீட்க முடியல. போர்லேயே ஆறு மாசமா ஜெயிக்க முடியல. இப்போ என்னடா பெரிய இராணுவம், அணு ஆயுதம் வைத்திருக்க ஒரு இராணுவம், america பின்னாடி இருக்குது, இங்கிலாந்து பின்னாடி இருக்குது, எல்லாம் பண்ணி ஒன்றும் செய்ய முடியலன்ற பிரச்சனை வந்துருச்சு. ரெண்டாவது ஹமாஸ் உள்ளே இறங்கி அடித்தது அப்படின்றது ஒரு மரண அடியாக போச்சு. மறுபடியும் அவர் இது வந்து அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, இஸ்ரேல் எலெக்ஷன் வரப்போ america வில் எலெக்ஷன் வரப்போகுது.
முக்கியம்.
இந்த சூழ்நிலையில் வந்து இந்த பிரச்சனை வந்து நடக்கிறது. இதோட இணைச்சு தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா சர்வதேச அரசியல் இப்படி பயங்கர கான்ஃப்ளிக்டாக நேரடியாக இல்லாமல் மறைமுக தாக்குதலாக எல்லா பிரச்சனையும் வந்து இருக்குது. இந்த சூழ்நிலையில் போன ஏப்ரல் ஒன்றாம் தேதி, அதாவது சிரியாவில் இருக்கக்கூடிய சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் இருக்க ஈரானோட தூதரகத்தை பிளான் பண்ணி இஸ்ரேல் அடிக்குது. அதில் வந்து iran ஜெனரல்லாம் அங்கே மேஜர் ஜெனரல் முகமது ரேசா ஜாகித், இன்னும் இன்னொரு ஜெனரல், அதுக்கப்புறம் அவங்க அதிகாரிகள் எல்லாம் அங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சு வேணும்னே பிளான் பண்ணி இஸ்ரேல் வந்து ஈரானோட தூதரகத்தை அடிக்குது. சர்வதேச சட்ட விதிகளின்படி ஒரு நாட்டின் தூதரகம் என்பது அந்த நாட்டோட ஒரு பகுதி. இப்போ டெல்லியில் வந்து america வோட தூதரகம் இருந்தால் அது அமெரிக்க நாட்டின் பகுதி.
ஓ
இந்திய நாடு அதுக்குள்ள நுழைய முடியாது, இந்தியன் போலீஸ் நுழைய முடியாது, இந்தியன் மிலிட்ரி நுழைய முடியாது, அதுக்குள்ளே போக முடியாது.
ஓ ஓ அவ்வளவு இது.
இதுதான் சர்வதேச சட்டம்.
சரி,
இது எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். இப்போ அங்கே இந்தியாவில் சிரியாவில் இருக்கக்கூடிய iran தூதரகத்தை தாக்குறதுன்றது ஈரானை நேரடியாக தாக்குவது, வம்புக்கு இழுப்பது, போருக்கு இழுப்பது, ஈரானை போரில் கொண்டு வர்றது அப்படின்னு தெரிஞ்சு இஸ்ரேல் செய்யுது.
ஓகே.
இது america வுக்கு தெரியாமல் நடந்திருக்குமா? america ட்ட சொல்லிட்டு தான் செய்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து அதை செய்கிறாங்க.
ம் ம்
செஞ்சுட்டு இவங்க இறந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு பேர் இறந்து போகிறாங்க. ரெண்டு மேஜர், அஞ்சு போ போலீஸ் ஆஃபீஸர், ஈரானோட போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இறந்து போகிறாங்க. iran வந்து அதுக்கு பிறகு அவங்க வந்து திருப்பி வந்து அதுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஒரு இஸ்ரேலுக்கு வந்த ஒரு கப்பலை வந்து அவங்க பிடிச்சி அவங்க நாட்டில் கொண்டு போய் வந்து வைக்கிறாங்க.
ம்
அடுத்து முந்தா நாள் சனிக்கிழமை இரவு சுமார் எட்டு மணிக்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூறு, அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா காக்டெயில் அட்டாக் அப்படின்னு அதை சொல்கிறாங்க.
ஓ
நூற்றி இருபது பேலஸ்டிக் மிசில், நூற்றி எழுபது ட்ரோன்ஸ், முப்பது குரூஸ் மிசைல்ஸ், இப்படி முந்நூறுக்கு மேலான ஈரான்லேருந்து நேரடியாக இஸ்ரேல் அட்டாக் பண்ணுறாங்க.
ஓ ஓ
அப்போ இஸ்ரேல் மீது கிட்டத்தட்ட போர் தொடுத்ததாக தான் அது வந்து நேரடி போர் தொடுத்ததாக அர்த்தம்.
சரி சரி.
ஆனால் அடித்த பிறகு இன்னைக்கு வரை எந்த ரெஸ்பான்ஸும் இஸ்ரேலிருந்து கிடையாது. அது கிட்டத்தட்ட ஏர் பேஸ் பக்கத்தில் அடிக்கிறாங்க, நியூக்ளியர் பவர் வச்சிருக்க இடத்துல அடிக்கிறாங்க. அதில் வந்து ஒரு ஒரு பொண்ணு இறந்து போகுது, இந்த பதினேழு பேர் வந்து காயம் அடைகிறாங்க. இவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சுருக்காங்க, அயன் ட்ரோம் சிஸ்டம்னு அதை சொல்கிறாங்க. அயன் ட்ரோம் america வோட வாங்கினது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதை வச்சு அதில் ஏர்லேயே சந்தித்து வந்து அடிக்கிறாங்க. america வோட கப்பல், இங்கிலாந்தோட கப்பல் எல்லாம் சேர்ந்து அடித்து வந்து காலி பண்ணுறாங்க. இருந்தாலும் அது வந்து iran வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக அட்டாக் நடத்தலை. உண்மையிலே iran ஈரானோட மிலிட்ரி கெப்பாசிட்டிக்கு உண்மையான போர் ஃபுல்லாக அடிக்கணும் அப்படின்னா அதை இவங்க வந்து கடுமையான உங்களுக்கு சேதம் வந்திருக்கும். ஒரு சின்ன அளவிலான சேதம் வந்தாலும் போருக்கு நாங்கள் தயார் அப்படின்றத iran வந்து இஸ்ரேலுக்கும் சவால் விட்டுருக்கு, america வுக்கும் சவால் விட்டுருக்கு, இங்கிலாந்துக்கும் சவால் விட்டுருக்கு.
ம் ம்
இனி நாங்கள் பொறுக்க முடியாது அப்படின்னு.
ம்
இப்போ உடனே ஐநா சபையை வந்து கூட்டணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து சொல்கிறாங்க.
ம்
இதில் america நான் america, இங்கிலாந்து, ஜெர்மனி எல்லாம் வந்து இஸ்ரேல் பக்கம் நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கேள்வி என்னென்னா, மொத மொத தூது ஈரானோட தூதரகத்தை அடித்தது யார்?
ஓ ம்
ஈரானோட ஒரு பகுதி அந்த தூதரகம், அதை அடித்தது இஸ்ரேல்.
ஆ ம் ம் ம்
அதை இவ்வளோ கண்டிச்சா நீ? இப்போ ஈரானை முத முத சண்டைக்கு இழுத்தது இஸ்ரேல். அப்போ அவன் பின்னாடி நின்றுக்கிட்டு என்ன ஜனநாயகம் பேசுகிற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸு என்ன யோக்கியதை இருக்குது? அப்போ அதையும் தாண்டி இதில் விஷயம் இருக்குது அப்படின்றதான். america வில் எலெக்ஷன் வருது, ஜோ பைடனுக்கு அங்கே வந்து ஜோ பைடன் ட்ரம்ப் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இப்போ யாருக்கு சாதகமாக அது செய்யப்பட்டது, எதை நோக்கி செய்யப்பட்டதுன்னு இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அது வந்து தெரிய வரும்.
சரி. ஓகே.
இஸ்ரேல் எலெக்ஷனுக்காக இது செய்யப்பட்டதா அப்படின்றது தெரியல. வேற சர்வதேச சூழ்ச்சி என்ன வந்து இருக்குது, எண்ணெய் வர்த்தகம் போல், டாலரில் வர்த்தகம் போல் வேறு என்ன பிரச்சனைகள் இதில் இருக்குன்னு கொஞ்ச நாள் அது வந்து தெரிய வரும். ஏன்னா புவியியல் ரீதியாக ஸ்ட்ராட்டஜிக்கான முக்கியமான பகுதி வளைகுடா பகுதி.
ம்
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பின் நேரடியாக வந்து அட்டாக் வந்து இஸ்ரேல் மேலே வந்து கிடையாது.
இல்லை.
இப்போ தான் iran நேரடியாக வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இது என்ன ஒரு பிரச்சனைன்னா, ஹிஸ்புல்லா வந்து பக்கத்தில் வந்து சிரியாவில் இருக்கிறாங்க.
ம். ஆமா.
அவங்க ஒரு வலிமையான குரூப். iran அதுக்கு பின்னாடி நிற்கிது. இப்போ அவங்களும் ஏற்கனவே அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஹிஸ்புல்லா இவங்க வந்து ஹிஸ்புல்லாவை அடித்தா அது ஒரு பிரச்சனை. இன்னும் ஹைதீஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு குரூப் இருக்கிறாங்க, அவங்களும் இஸ்ரேலுக்கு வர்ற கப்பல்லாம் தடுத்து அடிக்கிறாங்க.
ம்.
இப்போ இப்படி ஹைதீஸு, ஹிஸ்புல்லா, iran எல்லாம் சேர்ந்தா வந்து என்ன இந்த போர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து போகும். அது கிட்டத்தட்ட அணுகுண்டு வச்சிருக்குது இஸ்ரேல். ஈரான்ட்டு இன்னைக்கு அணுகுண்டு உருவாக்கிட்டதா சொல்கிறாங்க, ஆனால் உண்மை என்னன்னு தெரியல. அப்போ ஒரு அணு ஆயுத போரை நோக்கி இது வந்து நகழுமோ அப்படின்ற சூழ்நிலை வந்து உருவாகிருக்குது. அதில் வந்து முக்கியமாக அந்த இஸ்ரேல் பிரதமரோட கொள்கை அப்படின்றதான் இந்தியாவுக்கு அதுக்கான தொடர்பு.
ஓகே.
இஸ்ரேல் பிரதமரின் கொள்கைன்றது வந்து தீவிர வலதுசாரி தேசியவாதம், அதான் சிறுபான்மையினரை வந்து ஒழிக்கிறது அப்படின்ற க கருத்தாக்கம் தான் கருத்தாக்கம் தான் தீவிர வலதுசாரி தேசியவாத அரசியல். அதைத்தான் இலங்கையில் ராஜபக்சே முன் வச்சார், அந்த நாடு அழிஞ்சு போச்சு.
ம்.
பர்மாவில் உள்ளவங்க இன்னைக்கு இராணுவ அதிகாரிகள் அதை முன் வைக்கிறாங்க, அந்த நாடு அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானில் அதை முன் வச்சாங்க, அந்த நாடு குழப்பத்தில் இருக்குது. ஆப்கானிஸ்தானில் அதை முன் வச்சாங்க, அதான் இருக்குது. இப்போ தீவிர தேசியவாதம் அப்படின்றத எந்த நாடு முன் வச்சாலும் அந்த நாடு அழிவு பாதைக்கு செல்லுன்றதான். அதே தான் இந்தியாவில் modi யும் ஆர்எஸ்எஸும் முன் வைக்கிறாங்க. அப்போ அது அதை நோக்கி ஒரு அழிவை நோக்கி இவர்கள் வந்து தள்ளுறாங்க. சரி, இந்த போரில் கூட நியாயமாக இஸ்ரேல் தான் பாலஸ்தீன் ஆக்கிரமிச்சிருக்கு. காந்தி காலத்துலேருந்து இதை சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
காந்தி சொல்லியிருக்காரு, நீங்கள் போய் ஆக்கிரமிக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் காந்தியை தேசத்தந்தியாக வைத்திருக்கும் ஒரு நாடு இன்னைக்கு வந்து இஸ்ரேல் பின்னாடி வந்து இந்தியா போய் வந்து நிற்கிது. என்ன காரணம்? வேற ஒன்றும் காரணம் இல்லை, அதானியும் குஜராத்திகளும் தான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், இஸ்ரேல் நாட்டில் உள்ள ஹைஃபான்னு ஒரு போர்ட் இருக்கு, ஒரு துறைமுகம். அதில் அதை ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதானி வாங்குறாரு.
ஓ.
அதுக்கு பிறகு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இந்த போர் பிரச்சனை வருது. ரெண்டாவது, ஐம்பது பர்சன்ட் இந்தியா இஸ்ரேலுக்கான வைர வியாபாரம் நடக்குது.
ஓ.
ஐம்பது பர்சன்ட் உலக வைர வியாபாரத்தில் ஐம்பது பர்சன்ட் இந்தியாவுக்கு இஸ்ரேல் நடக்குது.
ஓ.
இந்தியாவுள்ள வைர வியாபாரிகள் யார்? எல்லாரும் யார்?
நீ
குஜராத்தை சேர்ந்த modi யின் ஆதரவாளர்கள். இப்போ வைர வியாபாரம் வந்து சா ஜெயின் இவங்க தான் வைர வியாபாரத்தில் இருக்காங்க. இவங்க தான் modi க்கு முழுக்க முழுக்க முன்ன ஆரம்பத்திலிருந்தே ஃபண்ட் பண்ணி கூட ஃபண்ட் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து. அதே போல் வந்து நாற்பது பர்சன்ட் ஆயுத இறக்குமதி இஸ்ரேல்லேருந்து தான் இந்தியாவுக்கு வந்து நடக்குது. பெகாசஸை கூட இஸ்ரேல்லேருந்து இந்தியா வந்து வாங்கியிருக்கு.
ஆமா. உளவு நிறுவனம்.
ஆமாம், அப்போ அடிப்படையில் வந்து இந்தியாவுக்கான பிஸ்னஸ், இந்தியானா இந்திய முதலாளிகளுக்கு, மக்களுக்கு எதுவும் கிடையாது.
modi க்கு, modi யின் நண்பர்களுக்கான பிஸ்னஸ் நலன்றது இஸ்ரேலோட சேர்ந்ததாக இருக்குது. அதே சமயம் சவுதி அரேபியாவோடு அம்பானி ஒப்பந்தம் போட்டிருக்காரு. இதனால் கொஞ்சம் பேலன்ஸ் வேண்டிய பண்ண வேண்டிய ஒரு நிலை இருக்குது. ரெண்டாவது, பல்லாயிரம் பேரை இந்த போருக்கு இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்காங்க modi அரசாங்கம்.
ஓ,
கூலிப்படையாக அனுப்பியிருக்காங்க.
எப்போ சார் இது?
இந்த அந்த போரை ஆரம்பிச்சதுலேருந்தே கூலிப்படையாக அனுப்பியிருக்காங்க, வேலைக்கு அனுப்பியிருக்காங்க.
ஓ
அங்கே வேலைக்கு இப்போ ஆள் கிடையாது, மற்ற நாட்டில் வரல.
ம் ம் ம்
பல்லாயிரம் பேர் அங்கே கட்டட வேலைக்கு போயிருக்காங்க இந்தியாவிலேருந்து. இப்போ இந்தியாவிலேருந்து போருக்கு இங்கே வந்து அக்னிபாத்துன்னு கொண்டு வந்து இராணுவத்திலே வேலை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. வேற வழி இல்லாமல் உயிரை பணைய வச்சு நம் நாட்டை சேர்ந்த ஏழைகள் அங்கே போய் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க அப்படின்லாம் modi கவலை இல்லை. அவருக்கு அவரது நண்பர்கள் வியாபாரம் தான் வந்து லாபம் தான் முக்கியம். அப்படிதான் அவர் வேலை செஞ்சிட்டு இருக்காரு.
ம் ம்
இப்போ இப்படி இஸ்ரேல் எந்த நிலைக்கு இன்னைக்கு வந்து இஸ்ரேல் என்னதான் வீரமாக பேசினாலும் இன்னைக்கு ஒரு நெருக்கடியில் மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா நீங்கள் ஈரானோட போருக்கு அப்படி போனால் அது மிகப்பெரிய ஒரு அழிவை வந்து இஸ்ரேலுக்கு, america வுக்கே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும்.
இஸ்ரேல் சந்தி. ஓ,
ஏன்னா இராணுவ பலத்தில் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட வந்து சமமாக தான் இருக்கிறாங்க.
ஈரானும் இஸ்ரேலும்.
ஆமாம், கிட்டத்தட்ட வந்து அணு ஆயுதம் தவிர்த்து அதை பற்றியான கிளியரான ஒரு டேட்டா வந்து ஈரான்கிட்ட இருக்கா இல்லையான்றது இல்லை.
ம்
ஆனால் இஸ்ரேல்கிட்ட அறநூற்றி பன்னெண்டு ஃப்ளைட் இருக்குது, போர் விமானம் இருக்குது. ஈரான்கிட்ட ஐநூற்றி ஐம்பத்தொன்று இருக்குது, கிட்டத்தட்ட ஈக்குவல் தான். அதே போல் டேங்க்ஸ், இராணுவ டேங்குகள் வந்து இஸ்ரேல்கிட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு இருக்குது, ஈரான்கிட்ட நாலாயிரத்தி எழுவத்தொன்று இருக்குது, இன்னொரு மடங்கு அதிகமாக இருக்குது.
ஏ அப்பா.
அதே போல் போர் கப்பல்கள் இஸ்ரேல்கிட்ட அறுபத்தி ஏழு இருக்குது, ஈரான்கிட்ட நூற்றி ஒன்று இருக்குது, அதை விட கூடுதலாக தான் இருக்குது.
ஓ,
அதே போல் வந்து ஆர்ம்டு வெஹிக்கிள், அதில் வந்து அந்த இராணுவ கவச வாகனங்கள், போர் வாகனங்கள் எல்லாம் நாற்பத்தி மூணாயிரம் இஸ்ரேல் வச்சுருக்கு.
ஓகே ஓகே.
iran வந்து அறுபத்தையாயிரம் வச்சிருக்கு. படை வீரர்கள் எண்ணிக்கையில் இஸ்ரேல்கிட்ட வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் பேர் தான். ஆனால் ஈரான்கிட்ட அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் பேர் இருக்காங்க.
ஓகேங்கப்பா. ம்
இதில் நாலு லட்சம் பேர் சேர்த்து இருக்கிறாங்க. ரிசர்வா வந்து ரிசர்வா ட்ரைனிங் கொடுத்து நாட்டில் வச்சிருக்கிறது இஸ்ரேல் வந்து நாலு புள்ளி ஆறு அஞ்சு லட்சம் பேர், அங்கே மூன்றரை லட்சம் பேர்.
ம் ம்
அப்படி எப்படி பார்த்தாலும் எண்ணிக்கையில் வந்து iran அதிகமாக தான் இருக்குது. இவங்க வந்து அணு ஆயுதம் எண்பது வச்சிருக்கா சொல்கிறாங்க. iran வந்து இன்னைக்கு அணு ஆயுதம் தயாரிச்சதா சொல்கிறாங்க. இருக்கா, எவ்வளவு இருக்குது அப்படின்றது வந்து தெரியலை. இப்போ இப்போ அணு ஆயுதம் தவிர்த்து மீதி எல்லாத்துலேயும் வந்து iran தான் மேலே வந்து நிற்கிது. அப்போது ஒரு நேரடி போர் நடந்தால் ஹிஸ்புல்லாவும் ஹவுதிகளும் இங்கே வந்து ஹமாஸும் எல்லாரும் சேர்ற போது இஸ்ரேல் அது வந்து இஸ்ரேல் மிகப்பெரிய பேரழிவை வந்து சந்திக்கும். ஏற்கனவே ஆறு மாதம் போரில் அந்த நாட்டோட பொருளாதாரம் சீர்குலைஞ்சிருக்கு, வேலை கூட ஆள் கிடையாது, மக்கள் பயந்து போயிருக்காங்க.
போச்சு.
தேர்தல் வரப்போகுது, நெதன்யாகுக்கு எதிராக கடுமையான போராட்டம் நடக்குது. எல்லாம் சேர்ந்து வந்து நெதன்யாகு நிலைமைன்றது வந்து ராஜபக்ச நிலைமையை நோக்கி வந்து போகுது. அப்படி போகிற சூழ்நிலையில் இதை வந்து தூக்கி நிப்பாட்டுறதுக்கும் வேற இன்னொரு பிரச்சனைக்கு இந்த போரை வந்து america, இங்கிலாந்து எல்லாம் இந்த போரில் வந்து இழுத்து கொண்டு வர்றதுக்கு இஸ்ரேல் இந்த வேலையை செஞ்சிருச்சோ அப்படின்ற ஒரு சந்தேகம் சர்வதேச அரங்கில் எழுதியிருக்கு. பல பத்திரிகையாளர்கள் அதை பற்றி எழுதியிருக்கிறாங்க.
ஓகே,
இப்போ மொத்தத்தில் வந்து மூன்றாம் உலகப் போர் அப்படின்னு ஒன்று பெரிய அளவில் தொடங்கி நடந்தால் அது தீவிர வலதுசாரி தேசியவாதத்தால் நடக்கும். அந்த கான்செப்ட் என்பது மனித குலத்துக்கு எதிரானது.
அது இந்தியாவும் பங்கேற்கிறதுக்கலாமா?
உக் ஆமாம், இப்போ உக்ரைனில் உள்ள அதிபர் தீவிர வலதுசாரி தேசியவாதி, இஸ்ரேலோட பிரதமர் தீவிர வலதுசாரி தேசியவாதி, இந்தியாவோட பிரதமர் தீவிர வலதுசாரி தேசியவாதி, ஆர்எஸ்எஸ் வலதுசாரி தேசியவாத அமைப்பு, bjp வலதுசாரி தேசியவாத அமைப்பு, இவங்க ராஜபக்ச கட்சி வலதுசாரி தேசியவாத அமைப்பு, இவர்களெல்லாம் சிறுபான்மையினரை எதிரியாக காட்டி பெரும்பான்மை அப்படின்றத வந்து திரட்டி தங்கள் ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்தி அதற்காக வந்து நாட்டு மக்கள் எத்தனை லட்சம் பேர் செத்தாலும் சரி அதை பலியிடுவார்கள், நாட்டையே அழிப்பதற்கு துணிவார்கள் அப்படின்றதா அவங்க அதிகாரத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ஓ
அந்த கான்செப்டில் தான் இந்த நாடுகள் எல்லாம் ஒழுகிறது. இஸ்ரேலும் உக்ரைனும் இந்தியாவும் கிட்டத்தட்ட அந்த நிலைக்கு வந்து இருக்கு. அப்படி போச்சுன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய அழிவை நோக்கி வந்து போகும். அப்படி போகாமல் தடுக்கணும்னா இந்த தீவிர வலதுசாரி தேசியவாதிகளை இந்த தேர்தலில் வந்து நம்ம வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனுப்புறது தான் இந்த iran இஸ்ரேல் போரிலிருந்து, ரஷ்யா உக்ரைன் போரிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த போருக்கு நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை. இந்த போர் தொடர்ந்தால் இந்தியா மிகப்பெரிய அளவில் வந்து பொருளாதார நலிவுக்குள்ளாகும், பொருளாதாரம் சரியும். ஏன்னா எண்ணெய் விலை எண்ணெய் கூடிருச்சு.
ம் ம்
நீங்கள் எண்ணெய் விலை கூடிருச்சுனாலே நம்ம வந்து இங்கே மற்ற எல்லா விலையும் கூடும். அரிசி விலையிலேருந்து பருப்பு விலையிலேருந்து எல்லாமே கூடும்.
ஆமாம்.
லாரிக்கான வாடகை அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கிற போது அந்த சுமை டோல்கேட் ஆகும். நம்மளுக்கு டீசல் விலை கூடுதல், பெட்ரோல் விலை கூடுதலாகும், கேஸ் விலை கூடுதலாக நம்ம தலையில தான் வந்து விழுகும். ரெண்டாவது, வளைகுடா நாடுகளை நம்பி இந்தியாவின் பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய அளவில் அதை சார்ந்து இருக்கிறாங்க. குறிப்பாக கேரளாவிலேருந்து, தமிழ்நாடு, நார்த்துலேருந்து பலரும் வந்து வளைகுடா நாடுகளில் வேலை பார்த்து அந்த பணத்தை அனுப்பி இங்கே குடும்பங்களே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அது போர் நடந்தால் அவங்களுக்கு எல்லாமே வந்து கடுமையான சிக்கலாக வந்து மாறும். அது இந்திய பொருளாதாரத்தை கடுமையாக வீழ்ச்சி கொண்டு போகும். ஆனால் இந்தியா வந்து ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி அப்படி நாடகம் ஆடுது. அது வந்து சரியான கொள்கை அல்ல. இஸ்ரேலை கண்டிக்க வேண்டும், கடுமையாக கண்டித்து நீ இந்த போரை நிறுத்து, காசா பகுதியிலேருந்து நீ வந்து பாலஸ்தீனத்திலேருந்து ஆக்கிரமிப்புலேருந்து நீ வெளியேறு, வெளியேறி வந்து பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அது உலக நாடுகள் எல்லாம் அங்கீகரிக்கிறதா இதற்கு தீர்வாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நிரந்தரமாக உலகம் பதட்டத்தில் இருக்கும். மூணாம் உலக போர்ன்றது வந்து america வும் ரஷ்யாவும் america வும் சீனாவும் நேரடியாக மோதாது. இது மாதிரி ஃப்ராக்சி நாடுகளை வச்சு தான் மோதும். அதை நோக்கி உலகம் போகுது. இது அணு ஆயுத போராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் சேர்ந்து அது வந்து தடுக்கணும். ஏன்னா மனித குலம் ஒரு போர்னு வந்தால் மனித குலத்தில் அந்த எல்லா விழுமியங்களும் அதில் வந்து போயிடும், எதுவுமே இருக்காது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அப்படின்றதுதான். அது இனி ஒரு அணு ஆயுத போர் நடந்தால் இந்த பூமியில் வந்து உயிரினங்கள் இருக்குமா அப்படின்றது சந்தேகம். அதனால் எல்லா நாடுகளும் இதை சேர்ந்து அவங்க அரசியல் கணக்கு, பொருளாதார கணக்கை தாண்டி தடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எல்லாருக்கும் இருக்குது. அதை செய்யணும்.
நன்றி சார்.
நன்றி.